அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாராயணன், அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர், கள்ளக்குறிச்சியிலிருந்து. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நல்லவளே தில்லை காளி அம்மா. காளி அம்மா அப்படின்னு சொன்னோடனே எல்லார் மனசுலயும் ஒரு பயம் இருக்கும் இல்லையா, ஐயோ காளி சுவாமியா அப்படின்னு. பயப்படவே வேண்டாம். நல்லவளே தில்லை காளி அம்மா. சிதம்பரத்துல முன்னாடி நீங்க சிதம்பரம் முன்னாடி என்ட்ரு ஆகும் போதே தில்லை காளின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். யார் யார் பண்ணலாம்? மனசுல பயம் பதட்டம்லாம் அதிகமா இருக்கு இல்லையா, என்ன பண்றதுனே தெரியாம என்ன நம்ம சொல்ற விஷயத்தை கேட்கவே மாட்டாங்க. அவங்க எல்லாம் போய் கண்டிப்பா ஒரு வாட்டி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இப்போ ஒரு குழந்தை எல்லாம் அடம் பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம வீட்டுல இருக்கவங்க பெரியவங்களும் சரி யாரா இருந்தாலும் அடம் பிடிச்சிட்டே இருப்பாங்க. சொல்றத முதல்ல காது கொடுத்து கேளு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவே கேட்காம இருக்கட்டும்ல. நீங்க எதுவுமே பண்ண சும்மா போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தா போறோம். அந்த கோவில்ல காளியம்மன் எப்படி இருக்குன்னா, ஒரு குழந்தை எப்படி நம்ம வீட்டுல ஒரு பொருள் கேட்டு கிடைக்காம அடம் பிடிச்சிட்டு போய் உட்கார்ந்துருக்குமோ அது மாதிரி அந்த கோவில்ல அந்த சுவாமி இருக்கும். அந்த அந்த அம்மனை பார்த்தா காளின்னு ஒண்ணு எல்லாரும் பயங்கரமா உக்கிரமா இருக்க போது பார்த்தா பயந்து போறோம்னா இல்ல, ஒரு குழந்தை ரூபமா சுவாமி அப்படி பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு வெ வெள்ளை கலர் சாரி மாதிரி போட்டு மேல ஃபுல்லா குங்குமம் போட்டு காளியம்மன் கண்ணை அப்படியே காமிச்சிருப்பாங்க. பார்க்கும் போது ஒரு குழந்தை எப்படி இப்படி மூஞ்சி கோச்சிட்டு இப்படி உட்கார்ந்து இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. யார் யாரெல்லாம் போய் சேவிக்கலாம்? கண்டிப்பா எல்லாரும் போய் சேவிக்கலாம். முக்கியமா யார் யாருக்கெல்லாம் ராகு தசை போயிட்டு இருக்கோ, ராகு நட்சத்திர புள்ளி யாருக்கெல்லாம் போயிட்டு இருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பா போய் தில்லை காளிகாம்பால சேவிங்க. தடையா இருக்கவங்க, கணவன் மனைவி ஒத்துமை இல்லாம இருக்கவங்க கண்டிப்பா ஒரு வாட்டி போய் சுவாமி தரிசனம் மட்டுவாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே போய் சேர்ந்து ஒரு வாட்டி பண்ணணும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை தீர்வு காண்றதுக்கு யாருன்னா தில்லை காளியம்மன். அந்த காளியம்மனை போய் சுவாமி தரிசனம் பண்ணும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.